வந்தே மாதரம். ஒரு ஓட்டு போட்டோமா பயங்கரமான பலன் கிடச்சிச்சான். மற்றதெல்லாம் தெரியாது எனக்கு. ஆனால் 3.5 கோடி இலவச வீடுகள்னு போட்டிருக்காரு பார்த்தீங்களா? அது மோடியோட பெரிய காமெடி. வேதாரண்யம் பக்கத்தில் நாகக்குடையாங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே ஆர்டிஐயில் ஒருத்தர் தகவல் கேட்டிருக்காரு, 114 வீடுகள் கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு. கட்டியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. 114 வீடும் கட்டலை. அதில் வந்து 40 வீடுகள், 40 பயனாளிகளுக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. என்னது? புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. அது என்னடா, அது எப்படிடா வானத்தை செவ்வாய் கிரகத்துலேருந்து குதிச்சான் அவன் அந்த பயனாளி அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன் விஜிலன்ஸுக்கு. விஜிலன்ஸ் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிச்சார். ஆமாம் சார், எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு, ஆமாம் சார், என்ன சார் இது இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் என்ன பண்ணார், நம்ம ஊர் விஜிலன்ஸ் எப்படி இருக்கும், இப்போ நம்ம பொன்முடியை விசாரிச்சது அதே மாதிரி தான் இருக்கும். பொன்முடியை ஒழுங்காக விசாரிச்சிருந்தா 500 கோடிக்கு மேலே சொத்து சேர்த்ததை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் 1.70 கோடி தான் கணக்கு காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த விஜிலன்ஸ் என்ன பண்ணிட்டாரு, எந்த டிபார்ட்மெண்ட் ஃப்ராடு பண்ணிச்சோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. நான் உடனே நிறைய கணத்தனமாக இருக்குன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். பண்டாரின்னு ஒரு ஜட்ஜி தான் விசாரித்தார். விசாரிச்சாருங்க. நான் எந்த நிற்கிறேன், party in person Mohanraj item number அப்படின்னாங்க. போய் நின்னேன். ஒன்று அவரவே, என்ன நீங்கள் மொட்டை பெட்டிஷன்லாம் கொண்டு வந்துருக்கீங்க, அதான் இந்த எனக்கு லிஸ்ட்டு கொடுத்தாங்க பாருங்க, ஒரு 4-5 பக்கத்துக்கு, அது கையெழுத்து கிடையாது. ஆனால் கவரிங் லெட்டர்லாம் வச்சு கொடுத்துருக்கேன் நான். கவரிங் லெட்டர்லாம் இருக்குங்க, இல்லைங்க எல்லாம் உள்ள 140 வீடு கிடையாது. ஏன்னா ஆர்கியூ பண்ண விடல, காமன் நேரம் அவரே ஆர்கியூ பண்ணிவிட்டு கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இந்த கீழ்பாக் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கக்கன் பையன் இருக்கிறாருங்கிறதுக்கும் அதுக்கு என்ன கேட்டிருந்தேன்னா, அந்த டைரக்டர் ஆஃப் மென்டல் இன்ஸ்டியூட்டுக்கு நான் கேட்டிருந்தேன். இதில் மாதிரி ஒரு சினிமா டைரக்டர் ருத்ரங்கிற ஒருத்தர் போட்டிருக்காரு, இது உண்மையாக இருந்ததுன்னா உங்கள் ஹாஸ்பிட்டல் நிலைமையை திருத்துங்க, இது பொய்யா இருந்ததுன்னா உங்கள் இந்த ருத்ரன் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒரு மனு அனுப்பிச்சிருந்தேன். ஒன்று அந்த டேரக்டர் அவருக்கு அசிஸ்டண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. அந்த அசிஸ்டன்ட் தூங்கிக்கிட்டு இருக்காரு. ஒன்றா டைரக்ட் அசிஸ்டன்ட் டு ரிப்ளை அப்படின்னு சொல்லி, அதுதான் ப்ரேயர் நார்மலாக இந்த மாதிரி தான் கேட்போம் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனில். அதையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டார். நான் ஒன்றா மறுநாள் அந்த பண்டாரிக்கு அவர் என்ன சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாருன்னா, நீங்கள் தனியாக தகுந்த ஆவணங்களோடு வாருங்க, சர்டிஃபைடு ஆவணங்களோடு வாருங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டார் ரெண்டுத்தையும். நான் உடனே சத்தாம்பா அப்படின்னு சொல்லி மறுநாள் அவருக்கு பண்டாரிக்கு ஒரு லெட்டர் ஸ்பீட் போஸ்ட் போட்டேன். ஐயா, நான் தெரியாமல் ஆனஸ்ட் ஆஃபீஸராக இருந்துட்டேன், ஆனாலும் எனக்கு ஒரு 50 கோடி 50 ரூபா அனுப்புங்க, 50,000 அனுப்பிச்சிங்கன்னா நான் ரெக்கார்டு ரூபா வரேன் அப்படின்ட்டேன். அது ரைட், அந்த கதை முடிஞ்சு போச்சு. அவர் உடனே டெல்லியில் நம்ம மோடி அவருக்கு நல்ல போஸ்ட் கொடுத்து, ஒரு நல்ல போஸ்ட் கொடுத்து வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அந்த வீட்டு ஃப்ராடு விஷயத்தை வெளியே சொல்லாமல் அதில் அப்படியே அவர் டெல்லியில் கொண்டு பெரிய போஸ்ட் கொடுத்துட்டாரு. இப்போ என்ன பண்ணணும், அண்ணாமலை நாகக்குடையான் கிராமத்துக்கு போகணும். அந்த 114 வீடு எங்கன்னு கேட்கணும். அந்த 40 பயனாளிகள் யார், அப்பன் பேர் புருஷன் பேர் இல்லாத பயனாளிகள் யார் அப்படின்னா தெரிஞ்சு போவோம்.
இவங்க கூத்து எவ்வளோ லட்சணமாக இவர் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காருன்னு. அதெல்லாம் விடுங்க. சோனியா காந்தி கிட்ட வாடகை வாங்க மாட்டேங்கிறார். ஏன் வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாவா? திமிரா, ஏய் வாடகை கொடுக்க மாட்டே போடா அப்படிங்கிறாவா. கட்சி, அந்த கட்சி டுபாக்கூர் காங்கிரஸ் கட்சி, அவனு வாடகை கொடுக்க முடியாதுன்றான். சோனியா பிஏ ஒருத்தன், அவனு வாடகை கொடுக்க முடியாது. இது ஒருத்தன் ஆர்டியில் வாங்கியிருக்காரு, பிஜேபிக்காரர் வாங்கிட்டு நொந்து போயிருக்காரு. அதனால் அதெல்லாம் வாங்குங்க சார், தயவுசெய்து அதை வாங்குங்க. சாதானா இந்த கும்பிட்டுக்கிட்டு வேஷம் போடாதுங்க. ஜெய்ஹிந்த்.